கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவும் திருமுழுக்கு யோவானும் அருகருகே இருப்பதை இன்றைய இறைவாக்கு சொல்லுகிறது. இருவரும் ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். ஒருவர் திருமுழுக்கு யோவான் இயேசுவை பெறுவதற்காக மக்களை தயாரிக்கிறார். இயேசு தூய ஆவியை பெறுவதற்காக ஞானஸ்நானம் கொடுக்கிறார். தூய ஆவியின் சக்தியை மனிதன் பெற்றுக்கொள்ள அவர் திருமுழுக்கை கொடுக்கிறார். திருமுழுக்கினால் தூய ஆவியாரை மனிதர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த இடத்தில் மிக ஒரு அழகான ஒரு சூழ்நிலையை யோவான் யோவான் நற்செய்தியாளர் நமக்கு தருகிறார். உண்மையாகவே எந்த தன்னலமும் சுய ஆசையும் இல்லாத திருமுழுக்கு யோவான் தனக்கு என்ன பணிக்கப்பட்டதோ, தான் எதற்காக அனுப்பப்பட்டோமோ அதை தெளிவாக செய்து முடிக்கிறார். நீர் மெஸ்ஸியாவாக மெஸ்ஸியாவாகவா அனுப்பப்பட்டிருக்கிறாய் என்றால், இல்லை, நான் அவரின் குரல், அவருக்காக தயார்படுத்தப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு மனிதன் என்பதை தெளிவாக மக்களுக்கு முன்னால் சொல்லி, எனக்கு பின்னால் வருகின்ற அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை, அவர் தூய ஆவியினால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார், அவர் அவருடைய இறை அரசு உங்களுடைய கதறு கதவருகே நின்று கொண்டிருக்கிறது. இந்த திருமுழுக்கு யோவானுடைய எளிமைத்தன்மையும் தூய்மைத்தன்மையும் மக்களை மெச்சிக்கொள்ள வைக்கிறது. இன்றும் கடவுளுக்காக வாழுகின்ற பணியாளர்கள், கடவுளுக்காக பணி செய்கின்ற பணியாளர்களுக்கெல்லாம் இவர் ஒரு மேல்வரி சட்டமாகவும் எடுத்துக்காட்டாகவும் சிறப்பு மிகுந்த கலங்கரை விளக்கமாகவும் இவர் இருக்கிறார். எப்படி கடவுளுக்காக பணி செய்தல், தன்னை இழந்து, தன்னுடைய லாபத்தை இழந்து, தான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு கடவுளின் பணிக்காக எல்லாவற்றையும் கொடுக்கின்ற ஒரு பாங்கு தன்னுடைய வளர்ச்சியினால் எத்தனை ஆயிரம் மக்கள் வளர்ந்தாலும் தன்னுடைய சக்தியினால் திறனினால் பல்வேறு ஆயிரம் மக்கள் வந்தாலும் கடவுளிடம் வருபவர்கள் அனைவருமே கடவுளின் அருளால் தான் வருகிறார்கள் என்ற எண்ணத்தை நாம் பெற வேண்டும் என்று இன்று திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார். மக்கள் தன்னிடம் வருகிறார்கள் என்பதனால் தான் உயர்ந்தவர் என்றோ, தன்னுடைய ஆசிர்வாதத்தினால், தன்னுடைய செயல்பாட்டினால், மெய்ப்பு பணியினால் ஒருவர் உயர்ந்த மக்கள் அதிகமாக வருகிறார்கள் என்றால் அது தன்னுடைய திறமையினால் அல்ல என்பதை திருமுழுக்கு யோவான் என்று சொல்லுகிறார். இறைவனை குறித்து காட்டவே ஒவ்வொரு இறைவாக்கினனும் ஒவ்வொரு சீடனும் கிறிஸ்துவின் பிள்ளையும் வாழ வேண்டும் என்பதுதான். இயேசுவை சுட்டிக்காட்டி இயேசுவை பற்றிய செய்தியை எல்லா இடங்களுக்கும் சொல்லுவதும், மக்களை இயேசுவுக்கு கூட்டி வருவதும், இயேசுவை மக்களிடம் தூக்கி செல்வதும் தான் நம் அனைவருடைய பணி. அதுதான் பணியாளனின் பணி. அதை தான் திருமுழுக்கு யோவான் இன்று நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கடவுளை கொண்டு வந்திருக்கிறார் கிறிஸ்து. அதை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு உலகெல்லாம் போய் கிறிஸ்து வாழ்கிறார் என்பதை சொல்லுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை படைத்திருக்கிறீர், பராமரித்திருக்கிறீர், எங்களோடு நீர் பயணம் செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. திருமுழுக்கு யோவானைப் போல இயேசுவுக்காக வாழ வரம் தாரும். தான் எதற்காக அழைக்கப்பட்டேனோ குரலாக, வழியாக, வழி வழியை செம்மைப்படுத்துவராக, தயாரிப்பாளராக அழைக்கப்பட்டோமோ அந்த பணியை நிறைவாக செய்ய திருமுழுக்கு யோவான் என்று எங்களுக்காக பரிந்து பேசுவாராக. அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.